எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel மூலமாக மறுபடியும் சந்திப்பதிலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக நிறைய ஆன்மீக தகவல்களை பார்த்து கொண்டு வருகிறோம். ஒவ்வொரு தகவல்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருக்குது அப்படின்னு நாம் நம்புகிறோம். அந்த வகையில் கார்த்திகை மாதம் பிறந்து விட்டது. மாதங்களில் கார்த்திகை மாதம் மிக மிக முக்கியமான மாதம். ஏன்னா ரெண்டு தெய்வங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் மிக இம்பார்ட்டன்ட்னு சொல்கிறது. ஒன்று சிவபெருமானுக்கு, ரெண்டாவது முருகனுக்கு. இந்த ரெண்டு தெய்வங்களுக்கும் மிக முக்கியமான நாளாக இந்த கார்த்திகை மாதம் பார்க்கப்படுகிறது. அப்பேற்பட்ட கார்த்திகை மாதத்திலே நீங்கள் கட்டாயமாக வீட்டில் நட்டு வைக்கக்கூடிய சில செடிகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி விளக்கமாக இந்த பதிவில் நாம் சொல்ல போகிறோம். பதிவை முழுமையாக பாருங்கள். அதாவது இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னு சொன்ன உடனே நம்மளோட நினைவுக்கு வருவது முருகப்பெருமான் தான். முருகப்பெருமான் வந்து தமிழ் கடவுள் என்றும் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரும் ஆபத் பாண்டவன் என்றும் சொல்லப்படுகிறார். அப்பேற்பட்ட முருகப்பெருமானின் அருளை ஒவ்வொருவரும் பெற வேண்டும் என்றால் இந்த கார்த்திகை மாதத்திலே அவசியம் வீடுகளிலே தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். ஒன்று ஒன்றும் இல்லைங்க, வீட்டு பூஜை அறையில காலையில பிரம்ம முகூர்த்தத்துல அதிகாலை மூன்று முப்பது மணியிலிருந்து ஐந்து மணிக்குள் பிரம்ம முகூர்த்தத்தில் தீபம் ஏற்றி நமஸ்காரம் பண்ணி கும்பிடுங்க. மாலை விஷ்ணு முகூர்த்தம்னு சொல்லக்கூடிய ஆறு மணிக்கு மேலே தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அல்லது பிரதோஷ நேரம்னு சொல்கிற மாலை நான்கு முப்பது மணியிலிருந்து ஆறு மணிக்குள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. இந்த நேரங்களில் நீங்கள் வழிபாடு செய்யுங்க. நிலைவாயில் படியில், அதாவது நிலைவாசல்ல ரெண்டு பக்கமும் அகல் விளக்க வச்சு நல்லெண்ணெயோ நெய்யோ ஊற்றிட்டு பஞ்சுத்திரி போட்டுட்டு தீபம் போடுங்க. நிலைவாசல்ல இப்படி ரெட்டை தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது அபரிவிதமான நன்மைகளை பெற்றுத்தரும். காலை மாலை பூஜை அறையில தீபம் ஏற்றி கும்பிட்றது அப்படிங்கிறதும் உங்களுக்கு அபரிவிதமான நன்மைகளை பெற்றுத்தரும். இப்படி ஏற்றி வணங்கினோம் என்று சொன்னால் முருகப்பெருமானினுடைய அருளை நீங்கள் முழுவதுமாக பெறுவீர்கள். அதே நேரத்தில் சிவபெருமானினுடைய அருளையும் நீங்கள் முழுவதுமாக பெறுவீர்கள். ஒரு வீட்டின் ஐஸ்வர்யமாக ஆன்மீகத்தில் சொல்லப்படுவது தீபங்கள் தான். ஒரு வீட்டில் எந்த அளவுக்கு அதிகமாக தீபங்களை ஏற்றி நாம சுவாமியை வழிபாடு செய்கிறோமோ அந்த அளவுக்கு அந்த வீட்டிலே லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்றது. தீபங்களுக்காகவே உருவாக்கப்பட்ட மாதம் கார்த்திகை மாதம். இறைவன் ஜோதி வடிவானவர்.
இறைவனை நாம் ஒரு முகமாக ஜோதி முகமாகத்தான் பார்க்க முடியும். நீங்கள் கேட்கலாம், பஞ்சபூதங்களில் நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம், இந்த ஐந்து பஞ்சபூதங்களில் ஏன் இறைவன் அக்னி பூதமாக இருக்கிறார்? ஏன் அவர் நீர் பூதமா இல்லை, நிலபூதமா இல்லை, காற்று பூதமா இல்லை? ஆக்சுவலாக அவர் எல்லா பூதத்திலும் இருக்கிறார். நீ அதாவது சொல்லிட்டாங்க, பார்க்கும் இடம் எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கும் பரிபூரண ஆனந்தமே. நம்ம கண்ணில் விழுது பார்த்தீங்களா சின்னோண்டு தூசு, அதில் கூட இறைவனுடைய அந்த அருள் இருக்கு, அதுக்குள்ளேயும் இறைவன் இருக்கார். அதில் நம்ம சொல்லலாம். பட் இறைவனை ஜோதி முகமாகவே வடிவம் செய்திருக்கிறோம். காரணம் என்னன்னா, இந்த பஞ்சபூதங்கள் அத்துணையுமே நாலு பூதத்தை உங்களால் அசுத்தப்படுத்த முடியும். நீரை அசுத்தப்படுத்தலாம், நிலத்தை அசுத்தப்படுத்தலாம், காற்றை அசுத்தப்படுத்தலாம், வான்வெளி மண்டலத்தை அசுத்தப்படுத்தலாம். ஆனால் நெருப்பை மட்டும் உங்களால் அசுத்தப்படுத்தவே முடியாது. நெருப்பு தானையும், அதாவது தன்னையும் பவித்திரமாக்கி தன்னுள் சேரும் அத்துணையையும் பவித்திரமாக்கக்கூடியது. நெருப்பு என்றாலே பவித்திரம் என்று அர்த்தம். ஸோ அந்த நெருப்பாகவே இறைவனை பார்க்கிறோம், தீஜ்வாலையாக இறைவனை பார்க்கிறோம். அந்த நெருப்பு என்று சொல்லக்கூடிய அந்த இறைவனை நாம மனசார கும்பிட்டு வணங்கும் பொழுது சகல சௌபாகியமும் கிடைக்கும். அதற்காக நாம் கார்த்திகை மாதத்திலே தீபங்களை ஏற்றி வச்சு இறைவனை பிரார்த்திச்சு வணங்கி வழிபாடு செய்யறதுனால சகல விதமான சம்பத்துகளையும் நீங்கள் பெறுவீர்கள்ங்கிறதுல துளி ஐயம் கூட கிடையாது. சரிங்களா? நீங்கள் இந்த இந்த விஷயங்கள் அத்தனையுமே நோட் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த கார்த்திகை மாதத்துல சில ஆன்மீக தகவல்கள். அதில் என்னன்னா, சில செடிகளை நாம் வீட்டில் நட்டு வச்சு வளர்க்கும் போது நமக்கு சகல சௌபாகியமும் கிடைக்கும். சில செடிகளை வீட்டில் நட்டு வச்சு வளர்க்கணும். நிறைய செடிகள் தாவரங்கள் சொல்லப்படுகிறது. வீட்டுக்கு ஐஸ்வர்யம் கொடுக்கும் தாவரங்களாகவும், வீட்டில் செல்வ வளத்தை உயர்த்தும் தாவரங்களாகவும், வீட்டுக்குள்ளே எதிர்மறை சக்திகளை விரட்டி அடிக்கும் தாவரங்களாகவும் சொல்லப்படுகிறது. நான் லைனாக சொல்லிக்கிட்டு வரேன். அது இந்த கார்த்திகை மாதத்தில் ஒரு நல்ல நாள் அன்னைக்கு வாங்கி வீட்டில் நட்டு வைங்க. வடக்கு பார்த்து கிழக்கு பார்த்து, அதாவது அந்த மூலைகளில் நட்டு வைக்கிறது நல்லது. முடியாதவங்க, ஏன்னா இப்போ இருக்க சூழ்நிலையில் நிலவசதி இல்லை நிறைய பேருக்கு. ஸோ தொட்டியில் வச்சு வளர்க்குற மாதிரி இருந்தாலும் நீங்கள் தாராளமாக நான் இப்போ சொல்கிற செடிகளை தொட்டியில் வச்சு கூட வளர்க்கலாம். இல்லை பின்னாடி வச்சு வளர்க்குற மாதிரி இருந்தால் வளர்க்கலாம். ஆக்சுவலாக இந்த இந்த ஐந்து செடிகளும் ரொம்ப பவித்திரமான செடிகளாக சொல்லப்படுவது. காலையில் கண் திறந்து பார்க்கும் பொழுது இந்த செடியின் முகத்தில் விழிப்பது போலாக நமக்கு முன்னாடி இந்த செடியை நட்டு வைக்கிறது ரொம்ப நல்லது. நமக்கு முன்னாடினா வீட்டுக்கு முன்னாடி காலையில் கண் முழிச்சு நம்ம வாசலை திறந்து வெளியே போகும் பொழுது அந்த செடியை பார்க்குற மாதிரி இருந்தால் ரொம்ப நல்லதுன்னு நான் சொல்கிறேன். அதுக்கான வசதி இருந்தால் வைங்க. அதுக்கான வசதி இல்லைங்க அப்படிங்கும்போது நாம் வந்து இடைஞ்சல்ல வைக்க முடியாது. அப்படி இருக்கும்போது நம்ம பின்னாடி சைடில் இப்படி தான் வைக்கணும். ஸோ இப்போ நான் முதல்ல சொல்கிற செடி வெள்ளெருக்கன் செடி. ஆக்சுவலாக இந்த வெள்ளெருக்கன் செடியை பற்றி நான் தொடர்ச்சியான பதிவுகளில் நிறைய தகவல்களை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இந்த வெள்ளெருக்கு செடியாகப்பட்டது சுத்தமான தனவசிய மூலிகை, சுத்தமான தனவசிய மூலிகை. அட்டகர்மங்களில் வசியத்தில் தனவசியம் பணவசியம் அப்படிங்கிற டாப்பிக்கில் இந்த பணம் வசியம் ஆகிறதுக்கும் செல்வங்களை ஈர்த்து கொடுக்கறதுக்கும் சில மூலிகைகள் பயன்படுது. அப்பேற்பட்ட ஒரு மூலிகை தான் வெள்ளெருக்கன் செடி. இந்த வெள்ளெருக்கன் செடியில் கணபதி விஷயம் நிறைந்திருக்கு. இந்த வெள்ளெருக்கு செடி எங்கே வச்சு வளர்த்தாலும் அங்கு ஐஸ்வர்யம் குறையில்லாமல் இருக்கும், குபேர சம்பத்துகள் கிடைக்கும், மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும், எதிர்மறை ஆற்றல்கள் நீங்கிவிடும். வெள்ளருக்கு செடி எங்கே நட்டு வச்சு வளர்த்தாலும் சரிங்க, அங்கே எதிர்மறை ஆற்றல் கட்டாயமாக நீங்கிவிடும். பாசிட்டிவ் வைப்ரேஷன் அங்கே அதிகமாக இருக்கிறதே உங்களால் பார்க்க முடியும். ஏன்னா ஒரு வைப்ரேஷன் தான் நம்மளை வந்து வாழ்க்கையில் மேலோக்கி கொண்டு போகிறதும் கீழோக்கி கொண்டு வரதும் எண்ணங்கள் தானே. நம்மோடு இருக்கிற எண்ணங்களும் சரி, நம்ம சுற்றி இருக்கிறவங்களோட எண்ணங்களும் சரி, நம்ம வந்து அட்டாக் பண்ணும்போது நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு போகிறதும் பாதகமான நிலைக்கு போகிறதும் அமையுது. அந்த வகையில் இந்த வெள்ளருக்கு செடி பியூர்லி பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்கிற ஒரு செடியாக பார்க்கப்படுது. இந்த வெள்ளருக்கு செடியை ஒரு தொட்டியில் நட்டு வச்சு வளர்க்கலாம், இடவசதி இல்லாதவங்க. இல்லை வீட்டுக்கு முன்னாடி நிலத்தில் நீங்கள் நட்டு வச்சு வளர்க்கலாம். இது வளர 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 வெள்ளருக்கு செடி வளர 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 அந்த வீட்டில் இருப்பவர்களுடைய புகழ் உயரும், வருமானம் உயரும், தொழில் வளம் உயரும், சகல சம்பத்துகளும் உயரும், பொன் பொருள் ஆடை சேர்க்கை ஆகியவை ஏற்படும். சுகபோகமாக வாழ்வதற்கு என்னென்ன இருக்கிறதோ அத்துணையும் இந்த வெள்ளருக்கு செடி வளர வளர அந்த சுகபோகங்கள் அந்த குடும்பத்தாருக்கு எந்த விதமான தடையும் இல்லாமல் வந்து சேருங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஸோ வெள்ளருக்கு செடி வளருங்க, ரொம்ப நல்லது. இந்த கார்த்திகை மாதத்தில் நட்டு வச்சு வளர்க்கறது ரொம்ப சிறப்பு. இந்த கார்த்திகை மாதம் முடிகிற வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணலான்னா, இந்த வெள்ளருக்கு செடியினுடைய பூக்கள் ஒரு நாலஞ்சு பூவை பறிச்சுட்டு வீட்டிலையே ஒரு ஓரமாக ஒரு கண்ணாடி டம்ளரில் தண்ணீரை ஊற்றிட்டு அதில் இந்த வெள்ளருக்கு பூவை போட்டுட்டு அந்த தண்ணியில் கொஞ்சமாக ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடி போட்டுட்டு கலந்து அதை நாம் அழகாக பூஜை அறையில் வைக்கிறது, அல்லது வீட்டில் ஒரு ஓரமாக வைக்கிறது, தொழில் செய்கிற இடத்துல வைக்கிறது. வெள்ளருக்கு பூவை தண்ணியில் போட்டு அதில் மஞ்சளை போட்டு வைக்கிறதுங்கிறது ரொம்ப நல்ல வைப்ரேஷனை கொடுக்கும், பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்கும். வெள்ளருக்கு செடி நட்டு வச்சு இந்த கார்த்திகை மாதத்தில் வளர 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 கார்த்திகேயன் என்று சொல்கிற முருகனின் அருள் கிடைக்கும். எப்படிங்க முருகனின் அருள் கிடைக்கும் வெள்ளருக்கு செடி நட்டு வச்சா அப்படின்னா, வெள்ளருக்கு செடி அக்னியின் மூலிகை.
அக்னி மூலிகை, சூரியனுடைய கதிரை தாங்குற சக்தி வெள்ளருக்கு இருக்கு. ஸோ அக்னி மூலிகை, ஸோ அக்னியிலிருந்து தோன்றியவன் அப்பன் முருகன். ஸோ அவனுடைய அருள் இதில் பரிபூர்ணமாக நிறைந்திருக்கு. ஸோ வெள்ளருக்கு செடியை நெட்டு வச்சு தாராளமாக வளருங்க. இது முதல் தாவரம். ரெண்டாவது தாவரம் என்னன்னா கற்றாழை. இந்த கற்றாழையை குமரி அப்படிங்கிற பெயரால் அழைப்போம். குமரிங்கிற பெயரால் இந்த கற்றாழைக்கு பேர் உண்டு. ஏங்க குமரின்னு இதுக்கு பேர் இருக்குதுன்னா, கற்றாழையை சரியான முறையில் உள்ளுக்கு எடுத்துக்கொண்டால் வயோதிகமே தட்டாது, இளமையோடு இருக்கலாம், நரைதிரை மூப்பு மாறும். எப்படிங்க? கற்றாழையை உள்ளங்கை அளவுக்கு வெட்டிட்டு எடுத்துட்டு தண்ணியில் புது புது தண்ணி விட்டு ஏழு முறை வாஷ் பண்ணணும். சித்தர்களின் கூற்றுப்படி ஏழு முறை கற்றாழை சோறை சுத்தகரிக்க வேணும். உள்ளே இருக்க அந்த வெள்ளை கலர் இருக்கு இல்லையா, அதான் சோறுன்னு சொல்கிறது, கற்றாழை சோறு அப்படின்னு சொல்கிறது. நம்ம நல்லா ஏழு முறை அலாசி எடுத்துட்டு அதை மோரில், பசு மோரில் கலந்து டெய்லி காலையில் குடிச்சிட்டே இருக்கலாம். பட் இதில் சளி பிடிக்கிற தொந்தரவு, சைனஸ் ப்ராப்ளம், அஸ்துமா இதெல்லாம் இருக்கிறவங்க மருத்துவ ஆலோசனைக்கு பிறகு, சித்த மருத்துவ ஆலோசனைக்கு பிறகு இதை உள்ளுக்கு எடுத்துக்கணும். ஏன்னா காலம் மாறிடுச்சு. அன்னைக்கு இருந்த நோய்கள் இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு இருக்கிற நோய்கள் அன்னைக்கு இல்லை. ஸோ உடலும் மாறுது. ஸோ ஒரு ஒரு சித்த வைத்தியமாகவே இருந்தாலும், சைடு எஃபெக்ட் இல்லாத மருத்துவமாக இருந்தாலும் ஒரு சித்த மருத்துவ ஆலோசனை ரொம்ப முக்கியம். ஸோ ஆலோசனை பெற்று இந்த குமரின்னு சொல்கிற கற்றாழை நம்ம உள்ளுக்கு எடுக்கும் பொழுது நல்ல ஒரு பலன் உண்டு. இந்த கற்றாழையை வெறுமனே வீட்டில் வச்சு வளர்த்தோம்னா ஆன்மீக சாஸ்திரத்தின்படி குடும்பத்தாருக்கு இருக்கிற பிணி தீரும். பிணினா நோய்கள், உடல்நல பிரச்சனைகள் தீரும். ஏதாவது எனக்கு ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குதுங்க, ஹெல்த் வைஸ் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்துட்டே இருக்கு, நான் என்ன பண்ணுறதுனே தெரியலன்னு புலம்பிட்டு இருக்கிறவங்க எக்கச்சக்கமான பேர் இருக்காங்க. மாதத்துக்கு ஏதாவது நோய் வந்து படுத்துக்குவாங்க. அப்படி இருக்கிறவங்களாம் வீட்டுக்கு முன்னாடி ஒரு கற்றாழை செடி வளருங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு சுகம் கிடைக்கும். குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு தீராத உடல் வலி, தேக வலி இதெல்லாம் இருந்ததுன்னா கற்றாழை செடி வளங்க. கற்றாழை செடியை வளர்கிற இடத்துல எதிர்மறை ஆற்றல்கள் நுழையவே நுழையாது. அந்த இடம் ஃபுல்லாக பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். நேர்மறை ஆற்றல்களை தழும்ப தழும்ப உங்களுக்கு கொடுக்கிற சக்தி இந்த கற்றாழைக்கு இருக்கு. ஸோ ரெண்டாவது செடி கற்றாழை. மூணாவது செடி என்னங்க? துளசி. துளசி அப்படிங்கிற செடி வந்து எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்னு கேட்டால், பெருமாள் பூஜையில் துளசி இல்லாமல் இருக்கவே கூடாது. பெருமாளுக்கு எத்தனை பூஜை எத்தனை யாகம் செஞ்சாலும் துளசி வைக்கலைன்னா அந்த பூஜையை பெருமாள் ஏற்றுக்க மாட்டார். ஸோ துளசி வழிபாடு அந்த அளவுக்கு முக்கியம். துளசி மாதாவிடம் மனமுருகி நீங்கள் எதை வேண்டி வணங்கி கேட்டாலும் தாய் நிறைவேற்றுவாள். துளசி மாடம் வச்சு கும்பிட்டு அதுக்கான பூஜை செஞ்சு வழிபாடு பண்ண காலம் இன்னைக்கு போயிடுச்சு, இன்னைக்கு இல்லை. ஸோ நான் என்ன சொல்கிறேன், அட்லீஸ்ட் வீட்டுக்கு முன்னாடியாவது துளசி செடி வச்சு பராமரிக்கிறது ரொம்ப நல்லது.
வெள்ளிக்கிழமை தோறும் அதுக்கு தீப தூப ஆராதனை காட்டி கும்பிட்றது ரொம்ப நல்லது. காலம் மாற மாற நம்மளால் சில விஷயங்களை கடைபிடிக்க முடியாது, நான் ஏற்றுக்கிறேன். அன்னைக்கு மாதிரி துளசி மாடை வீட்டுக்குள்ளே வச்சு அதுக்குன்னு ஒரு ஒரு விதமான அமைப்பை ஏற்படுத்த அளவுக்கு இன்னைக்கு நிலவசதியில் பத்துக்கு பத்து ரூமில் கிட்டத்தட்ட பத்து பேர் இருக்காங்க. இன்னைக்கு சூழ்நிலை அப்படி ஆயிடுச்சு. ஸோ என்ன பண்ணலாம், ஆப்ஷனல் என்ன இருக்குது, ஒரு சின்ன தொட்டியில் வாங்கி ஒரு ஓரமாக வச்சு வளர்க்கலாம், கும்பிடலாம். ஏன்னா நம்ம காலம் மாற மாற அதுக்கு ஏற்றார் போலான வசதியை நாம் மாற்றிக்கொள்ளலாம், தப்பே கிடையாது. அப்படி செய்யலாமா சார் அப்படின்னு கேட்டால் செய்யலாம். ஒன்றுமே செய்யாமல் இருக்கிறதுக்கு இப்படி செஞ்சால் நல்லது தானே. கண்டிப்பாக இறைவன் ஏற்றுக்கொள்வார். இறைவன் வந்து வசதி, ஆடம்பரமான வழிபாடுகள் இதெல்லாம் இறைவன் கேட்கவே இல்லை. உண்மையான பக்தி, அந்த துளசியிடம் போயிட்டு மனசு உண்மையோட, மனசு ச சதையோட, நம்பிக்கையோட தாயை கும்பிட்டிங்கன்னா தாய் அத்தனையும் நிறைவேற்றி கொடுப்பா. ஸோ அந்த இடத்துல நம்பிக்கை மட்டும்தான் பேசுது. ஸோ வீட்டுக்கு முன்னாடி முடிஞ்சால் வளருங்க. ஒரு சின்ன தொட்டியில் வாங்கி வீட்டுக்கு வெளியில் வச்சு வளருங்க. ஏன்னா வீட்டுக்குள்ளே வச்சு வளர்க்கும் போது சில சுத்தங்கள் தேவைப்படுது. வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களும் சுத்தமாக இருக்கணும், வீடும் சுத்தமாக இருக்கணும். நல்லா வாடி போயிடும் துளசி. ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா வீட்டுக்கு வெளியில் வச்சு ஒரு சேஃபான இடத்துல வச்சுட்டு நாம் கும்பிட்டுக்கலாம். சரிங்களா? அடுத்து மிக முக்கியமான ஒரு தாவரம் ஐந்து இதழ்களை கொண்ட சிவப்பு செம்பருத்தி செடி. சிவப்புனாவே வசிய நிறம். ஐந்து இதழ்களை கொண்ட சிவப்பு செம்பருத்தி செடி கிட்டத்தட்ட தங்க மூலிகையோடு ஒப்பீடு செய்யப்படுகிறது. எப்படி தங்கம் லக்ஷ்மியை ஈர்த்து கொடுக்குமோ, வசியம் செய்து கொடுக்குமோ, அந்த மாதிரி செம்பருத்தி செடி, அதிலிருந்து கிடைக்கிற செம்பருத்தி பூ லக்ஷ்மியை வசீகரித்து கொடுக்கும். லக்ஷ்மி வசியத்துக்கு ஏற்ற ஒரு செடி செம்பருத்தி செடி. இந்த செம்பருத்தி பூவை பறித்து டெய்லி காலையில் நீங்கள் எந்த தெய்வத்துக்கு சூட்டி மனசார கும்பிட்டு வேணாலும் அந்த தெய்வம் உங்களுக்காக ஓடோடி வரும். உங்களினுடைய கோரிக்கைகளையும் உங்களுடைய ஆசைகளையும் எந்த விதமான தடையும் இல்லாமல் அப்படியே நிறைவேற்றி தரும் என்பதிலே துளி அளவிற்கு கூட ஐயம் எதுவுமே கிடையாது. ஸோ அந்த செம்பருத்தி செடிக்கு அவ்வளவு சக்திகள் இருக்கு, அவ்வளவு பயன்கள் இருக்கு, அவ்வளவு அவ்வளவு பலன்கள் இருக்கு. டெய்லி ஒரு செம்பருத்தி பூவை உள்ளுக்கு எடுத்துக்கோங்க. செம்பருத்தி தங்கச்சத்து மிக்கது. அந்த காலத்துல தங்க பஷ்பம்ட்டு ஜமீன்தார்கள், அரசர்கள் இவங்கெல்லாம் சாப்பிடுவாங்க. இன்னைக்கு இன்னைக்கு தங்க பஷ்பத்தெல்லாம் சாப்பிட முடியாது. தங்கம் ஒரு குண்டுமணி வாங்க முடியாது. ஸோ தங்க பஸ்பம் சத்து நிறைந்த செம்பருத்தி பூவை உள்ளுக்கு எடுத்துக்கலாம். பேர்பட்ட செம்பருத்தி பூ செடி, அதாவது அந்த ஐந்து இதழ் கொண்ட செம்பருத்தி, சிவப்பு செம்பருத்தி செடியை வீட்டுக்கு முன்னாடி தொட்டியில் நட்டு வச்சு வளர்க்குறதும், வசதி இருந்தால் வீட்டுக்கு முன்னாடியே வச்சு வளர்க்குறதும், டெய்லி காலையில் அதை பார்வைப்படுற மாதிரி இருக்கிறதும் ரொம்ப நல்லது, வீட்டுக்கே நல்லது. அதுவும் இந்த கார்த்திகை மாதத்தில் நட்டு வச்சு வளருங்க, சிறப்பான பலன் உண்டு. அடுத்தது மருதாணி செடி. ஆஸ் யூஷுவல் நான் எப்பயுமே சொல்கிறது தான், மருதாணி என்பது பவித்திரத்தின் உச்சம். லக்ஷ்மி வாசம் செய்யும் நூற்றி எட்டு பொருள்களில் முதன்மையானது மருதாணி செடி.
லக்ஷ்மி நூற்றி எட்டு பொருளில் இருக்கிறாங்க. அதில் மிக முக்கியமான ஒரு செடினா மருதாணி செடி. மருதாணி செடியிலிருந்து நமக்கு கிடைக்கிற விதைகளாகட்டும், அதனுடைய இலைகளாகட்டும், பூக்களாகட்டும் எல்லாமே லக்ஷ்மி கடாட்சம். நேர்மறை ஆற்றல்களை விரட்டி அடிக்கிறதும் பாசிட்டிவ் வைப்ரேஷனை வீடு முழுக்க கொண்டு வர வைக்கிறதுலையும் இந்த மருதாணி செடியாகப்பட்டது நன்முறையிலே பலனளிக்கக்கூடியதாக இருக்கும். இந்த மருதாணி செடியை நாம் வீட்டுக்கு முன்னாடி வளர்க்குறதும், இந்த செடி வளர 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 நமக்கு நன்மைகள் ஏற்படுறதும், பணம் சேரும், பொருளாதார நிலை உயரும், வியாபாரம் தொழிலெலாம் சிறக்கும். எனக்கு தெரிஞ்சு நிறைய பேருடைய வீட்டுக்கு முன்னாடி மருதாணி செடி நட்டு வச்சு வளர்க்க சொன்னேன். நிறைய பேர் வளர்த்து சிறப்பான பலன்களை அனுபவிச்சாங்க. கல்யாணம் ஆயிருக்கு, குழந்தை பிறந்திருக்கு, தொழில் வளம் நல்லா இருக்குது. நான் கண்ணீரில் பார்க்குறேன். ஸோ எல்லாருமே நல்லா இருக்காங்க. ஸோ மருதாணி செடியை நட்டு வச்சு வீட்டுக்கு முன்னாடி வளருங்க. கார்த்திகை மாதத்தில் வச்சு வளர்க்குறது ரொம்ப சிறப்பு. இல்லைன்னா இருக்குதுன்னா அதை வந்து அதை வந்து எக்ஸ்ட்ரா நீங்கள் அந்த கார்த்திகை மாதத்தில் பராமரிப்பு செய்யுங்க, அவ்வளோதான். ஸோ அந்த கார்த்திகை மாதத்தில் என்னென்ன செடியெலாம் நட்டு வச்சு வளர்க்கலாம், முருகனின் திருவருளை பெறலாம், அனைத்து தெய்வங்களினுடைய இறை சக்தியை நாம் பெறலாம் அப்படிங்கிறத பற்றி ரொம்ப விளக்கமாக இந்த வீடியோ பதிவு மூலமாக உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.